அண்மை செய்தி, குட்கா முறைகேடு தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள், போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தயார் செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி வணக்கம், மேலும் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
தமிழகத்தில் தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளித்து குட்கா பொருட்கள் விற்கப்பட்ட புகாரில் டெல்லி சிபிஐ வந்து காவல்துறை ஒரு வழக்கை வந்து பதிவு செய்திருந்தது. இதில் வந்து மாதவராவ், சீனிவாசராவ், உமாசங்கர், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், மத்திய கலால் துறை அதிகாரி நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட ஆறு பேர் மீது சிபிஐ வந்து சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது. இந்த நிலையில் ஆறு பேருடன் கூடுதலாக மத்திய மாநில அரசு அதிகாரிகள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் பெயர்களை இணைத்து சிபிஐ கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் T V Ramana, doctor Vijayabhaskar, Chennai காவல்துறையின் முன்னாள் ஆணையர் ஜார்ஜ், தமிழக முன்னாள் டிஜிபி டி கே ராஜேந்திரன் உள்ளிட்ட இருபத்தோரு பேர் மீது கூடுதல் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த இந்த நிலையில் இந்த வழக்கு வந்து எம்பி எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்கினை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சஞ்சய் பாபா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் வந்து கூடுதல் குற்றப்பத்திரிகை பெறுவதற்காக நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் கூடுதல் குற்றப்பத்திரிகை தயாராகவில்லை என சிபிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த வழக்கு வந்து தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கானது இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ தரப்பில் கூடுதல் குற்றப்பத்திரிகை நகல்களை தாக்கல் செய்தார்கள். சுமார் இருநூத்தி ஐம்பது பக்கங்களை கொண்ட கூடுதல் குற்றப்பத்திரிகையுடன் ஆவணங்கள் என சுமார் இருபதாயிரம் பக்கங்களை சிபிஐ வந்து தாக்கல் செய்தது. மேலும் இது தொடர்பான பென்டிரைவ் ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ஆவணங்கள் அனைத்தும் காகிதத்தில் வழங்க வேண்டும் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் அவருடைய வழக்கு வழக்கறிஞர்கள் வந்து கரு வாதம் வைத்தார்கள். இதையடுத்து விசாரணை அக்டோபர் பதினான்காம் தேதி தள்ளி வைத்த நீதிபதி அன்று கூடுதல் குற்றப்பத்திரிகை பெற குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட பது இருபத்தி ஓரு பேரும் நீதிமன்றத்தில் வந்து நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கை வந்து அக்டோபர் பதினான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். சுமதி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.